நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தென்மலையோட வியூ பாயிண்டில் இருக்கோம். ரொம்ப அருமையான ஒரு ஸ்பாட்டு தான்.
எதிர்நீச்சல் அப்படியே நீந்திக்கிட்டு போவோம், பார்த்துருக்கீங்களா?
சாம்பார மொத்தம் வகுத்து இட்லியை பிணைஞ்சு அடிடா.
உள் கேட்டு கேட்டுற பாருங்க.
ஆட்டவா.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
வந்து இந்த வண்டி பார்த்தீங்கன்னா புனலூர் போகுது. உங்களுக்கு மலையாளம் மட்டும் இல்லாமல் தமிழ்லையும் உங்களுக்கு வந்து போட்டிருக்காங்க. ஆமாம், தமிழில் வந்து தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா.
எங்கும் தமிழ், எதிலும் தமிழ்.
உங்களுக்கு மலையாளத்துலேயும் போட்டிருக்காங்க, ப்ளஸ் தமிழ்லையும் போட்டிருக்காங்க. ஏன்னா இது வந்து செங்கோட்டையில் தென்காசி அந்த சைடு லைன்ல இருந்து வர்றதுனால உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக போட்டிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் அந்த பாலம். ரொம்ப ஒரு சூப்பரான ஸ்பாட்டுன்னு கூட சொல்லலாம். எப்படி இருக்கு பாருங்க பாலம். மக்கள் எல்லாமே அலை மோது போட்டோ எடுக்கிறதுக்கு.
ஒண்ணுமே தெரியலையே.
உங்களுக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான பிளேஸ்ன்னு கூட சொல்லலாம். நீங்க நின்று போட்டோ எடுக்கணும்னா இங்க நின்று எடுங்க. நம்ம வந்து புட்டு ஆர்டர் பண்ணதுனால நம்ம கொஞ்சம் அவசர அவசரமா போய்கிட்டு இருக்கோம். இங்க வெட்டிக்கிட்டு வியாபாரம் பண்ண மாட்டாங்க மரங்களை. உங்களுக்கு அப்பப்ப இருக்க மரத்தை அப்படி அப்படியே விட்டுருவாங்க. உங்களுக்கு அருமையா இருக்கும். அதனாலதான் அந்த கூலிங்னஸ் வந்து எப்பவுமே கிடைக்கும். வெயில் காலத்துலயும் சரி, மழை காலத்துலயும் சரி. கேரளா ஏன் இந்த ஸ்பாட்லாம் அப்படியே கூலிங்காவே இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அந்த மரங்கள் இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு அந்த இடங்கள்லாம் ரொம்ப கூலிங்காவே அமையுது. நீங்க அப்படியே இந்த இடத்த அப்படியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கரெக்டா கவர்மெண்ட்லாம் ப்ராசஸ் பண்ணி லெவல் பண்ணி வச்சிருக்காங்க, யாரும் உள்ள போகாத மாதிரி. அதே மாதிரி மக்கள் யாரும் உள்ள போக மாட்டாங்க.
இந்த வழியாக போகாதே.
போவோம், வாங்க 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 வாங்க.
டேர்னிங் இருக்கு பாருங்க, அந்த இதுக்கெல்லாம் கரெக்டா டிகிரி இத்தனை இதுல வருது, இவ்வளவு இதுல வருது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மீறி நான் எழுபது எண்பதுல தான் போவேன்னு போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லெவல் பண்ணி போறதா இருந்தா போங்க. நீங்க அதிகமா இங்க ஸ்பீடா போவதை தான் மோஸ்ட்லி தவிர்த்துக்கோங்க.
Boomer boomer uncle, come on come on uncle.
Yes, Boomer அங்கிளா?
Hi.
ஏன்னா வந்து ரொம்ப அபாயமான டைம். நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஸ்ட்ரெயிட்டா இருக்கும் ரோடு ஃபுல்லா. இங்க வந்து உங்களுக்கு அதிகமாகவே டேர்னிங் தான் ஃபுல்லா. அதே மாதிரி உங்களுக்கு மரங்கள் செடி கொடிகள்லாம் பக்கத்துல பக்கத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த டேர்னிங்லாம் கரெக்டாக லெவல் பண்ணி பார்த்து போனா தான் உண்டு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அண்ணாச்சி மரம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னு சொல்லி எல்லாத்தையும் லெவல் பண்ணி ரெடி பண்ணி அண்ணாச்சிலாம் அங்கே பாருங்க அப்படியே மலையில முதற்கொண்டு ஃபுல்லாகவே ரெடி பண்ணி வரிசையாக நாற்று மாதிரி நட்டி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தென்மலையோட வியூ பாயிண்ட்ல இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு ஸ்பாட்டு தான். இங்கே வந்து தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அடிச்சு நல்லா அலை மோதிக்கிட்டு ஃபுல்லாகவே வருது. நீங்கள் நம்ம ஊரில் குளிக்கிற மாதிரி கத்தி கத்தி அடிச்சுக்கிட்டு இங்கே கப்புன்னு கடந்துடக்கூடாது. ஃபோர்ஸாக வரும் தண்ணி. நம்ம செங்கோட்டையிலேருந்து ஃபுல்லாக கவர் ஆகிக்கிட்டே வருது தண்ணி எல்லாமே.
நான் விழுந்துட்டு இருக்கேன் நீங்க.
குதிக்க போறியா?
ஆமாங்க, நீச்சல் அடிப்போம்.
உள்ள சரியான ஆழமா இருக்கியா? ஏய், ஸ்பீடு பயங்கரமா போய்க்கிருக்கியா? தண்ணி பாத்திருக்கேன்
ஆத்து மீனை பார்த்துருக்கீங்களா? அது எதிர்நீச்சல் அப்படியே நீந்திக்கிட்டு போவோம், பார்த்துருக்கீங்களா?
பாத்திருக்கேன்.
அந்த மாதிரி நாங்க போவோம்யா.
ஏய்.
உங்களுக்கு கரெக்டாக ஊருக்குள்ளே ஒரு பள்ளிவாசல் ஒன்று இருக்குது. நீங்கள் அந்த அந்த தொழுகணும் அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் இந்த ஊரில் தொழுகணும்னா இது என்ன ஊர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக ஒன் வே பிரிட்ஜு அதில் நிற்கும். அதாவது ரெண்டு காரு போக முடியாது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த பிரிட்ஜில் இருக்கும். போனால் ஒன் வே தான். ரொம்ப அருமையான பிரிட்ஜு, பார்த்துக்கோங்க. புனலூரி தான் உங்களுக்கு பெட்ரோல் பெட்ரோல் எல்லாம் போகிறாங்க பாருங்க. ஆமாம், இந்த பிரிட்ஜை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், சூப்பர் அருமையான பிரிட்ஜு.
இந்த இருக்கு பாருங்க, ஏன்னா உங்களுக்கு முன்னாடியே ஓபன் பண்ணிட்டாங்க. அந்த ஓபன் பண்ண பிரிட்ஜு அதிலே போட்டிருக்கு பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழுலயே உங்களுக்கு இந்த கட்டடம் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பிரிட்ஜில் சஸ்பென்ஷன் மாதிரி நல்லா போறதுக்கு நடக்க வைக்க அதுக்கெல்லாம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். மக்கள் இன்ன வரையும் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க.
உண்மை உண்மைமா.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம சாப்பிட்ற ஸ்பாட்டுக்கு ரீச் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆனிச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு.
தொடர்புக்கு ரொம்ப நன்றி கோபி.
இட்லி வடை தோசை எப்ப பார்த்தாலும் இட்லி வடை தோசைன்னுகிட்டு அதை எவ்வளவு நாளைக்கு திங்கிறது? ஏதாச்சும் புது புது உணவை கண்டுபிடிச்சு தின்னா தாண்டா நாடு முன்னேறும்.
சாம்பார மொத்தம் ஊத்தி இட்லியை பிணைஞ்சு அடிடா.
உள் கட்டு கட்டுற பாருங்க.
ஆண்டவா.